யூஸ் கேஸில் அதே மாதிரி தான் ஒரு UseCase ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஹோம் அப்படின்னு home use case. Okay, home use case create பண்ணிட்டோம். Class use case, sorry ஹோம்னு போட்டு உட்கார்றேன். Home, okay, class home use case. ஓகேங்களா, போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு இங்கே எதை கொண்டு வர போகிறேன் அப்படின்னா repository. ஓகேங்களா, அதாவது ரெப்பாசிட்டரியில் எதை கொண்டு வந்தோம்னா டேட்டா சோர்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். டேட்டா சோர்ஸில் கிளைண்ட்டை கிரியேட் பண்ணியிருந்தேன். இப்போ அதே மாதிரி தான் இப்போ repository work ஆகணும் அப்படின்னா யூஸ் கேஸில் நம்ம வந்து ரெப்பாசிட்டரியை நம்ம கால் பண்ணணும். அதுக்காக ஹோம் repository இதாக இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, சாரி, இந்த இடத்துல வந்து நான் ஸ்மால் லெட்ரு ஹெச் போட்டேன், கேப்ஸில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா, அதை கரெக்ஷன் மாற்றிக்கோங்க. ஏன்னா கிளாஸ் நேம் எப்போவுமே கேப்ஸில் தான் ஸ்டார்ட் ஆகணும். ஓகேங்களா, ஸோ கேப்ஸில் போட்டுக்கோங்க. இங்கேயும் அதே மாதிரி இப்படி போட்டுட்டேன் கேப்ஸ். ஓகே ஓகே இப்போ வந்து ஹோம் repository அந்த இது போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி தான் ஒரு ஸ்மால் லெட்டரில் வேரியபிள் நேம், அதாவது கிளாஸ் நேம் நம்ம க்ரியேட் பண்ணுற நேம் வந்து கிளாஸ் நேம் வந்து கேப்ஸில் தான் இருக்கணும். அந்த இதை போட்டேன். வேரியபிள் நேம் மட்டும்தான் ஸ்மாலில் ஸ்டார்ட் ஆகணும். இப்போ நம்ம அந்த repository implement பண்ணியிருந்தோம். சேம் கான்செப்ட் தான் இங்கே நம்ம பண்ணது தான். அதாவது இங்கே ஒரு இம்ப்ளிமெண்டேஷனில் பண்ணியிருப்போம் டேட்டாவில். ஓகே, இங்கேயும் ஏர் இருக்குன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மால் இதுதானே போட்டிருந்தோம். ஸோ அதுதான் அந்த மாதிரி கிளாஸ் நேம்லாம் கரெக்டாக பார்த்து கேப்ஸில் அந்த இதெல்லாம் போட்டுக்கோங்க. சேம் கான்செப்ட் தான். இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா சோர்ஸை நம்ம எப்படி கொண்டு வந்தனோ அதே மாதிரி தான் இங்கே யூஸ் கேஸில் ரெப்பாசிட்டரியை கொண்டு வர போகிறோம். Home use case This dot home repository. ஓகேங்களா? Then next same இதை நான் அப்படியே காப்பி பண்ணி போட்டுருந்தேன், ஏன்னா இங்கே உள்ள மாதிரி தான் இருக்குது. அப்படியே UseCase அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டேன். ஓகே, ஸோ அதில் உள்ள மாதிரியே feature, either, failure, home entity தான் பண்ணுறோம். ஸோ ஹோம் என்டிட்டி இதை மட்டும் எடுத்துகிட்டு இங்கேயே நம்ம அந்த இதை போட்டுருந்தோம். இப்போ ஹோம் என்டிட்டிக்கான இதை இம்போர்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஃபெயிலியருக்கானதை இம்போர்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு என்டிட்டி எய்தருக்கு வந்து டாட்ஸ் அந்த இதை போட்டுக்கலாம் பேக்கேஜு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரிட்டன் ஹோம் ரெப்பாசிட்டரியை நம்ம கால் பண்ணுவோமா, டாட் கெட் ஹோம் மெத்தட். ஓகேங்களா? End point. Okay, so இதுவரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எது எது கரெக்டாக ஒரே ஒரு மெத்தட் தான் நம்ம பண்ணுறோம், ஆனால் அதே மாடலில் ஒவ்வொன்றையும் நம்ம அடுத்தடுத்த இது கால் பண்ண போகிறோம். இப்போ யூஸ் கேஸில் இருந்து ரெப்பாசிட்டரிக்கு போவோம், ரெப்பாசிட்டரியிலேருந்து டேட்டா சோர்ஸுக்கு போவோம், டேட்டா சோர்ஸ்லேருந்து சர்வீஸ்க்கு போயிடும் கிளைண்ட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பண்ண வேண்டிய எல்லாமே முடிச்சிட்டோம். டேட்டா முடிச்சிட்டோம், டொமைனில் உள்ள எல்லாமே பண்ணிட்டோம், என்டிட்டி, repository, UseCase எல்லாம் முடிஞ்சது, அவ்வளோதான் UseCase. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கியூபிட். ஓகேங்களா? இதுதான் ஃபைனல். இப்போ நம்ம கியூபிட்டு கியூபிட்டில் வந்து ஸ்டேட்டும் அப்படின்னு ஒன்று பண்ணுவோம். கியூபிட் ஸ்டேட் இந்த ரெண்டு இது பண்ண போகிறோம். இந்த ரெண்டையுமே பண்ணிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக இந்த ஸ்க்ரீன் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம ஏபிஐ கால் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு, கியூபிட்டும் ஸ்டேட்டும் பண்ண போகிறோம். ஓகேங்களா?